முதலாளி,
என்னோட நாயெல்லாம் பேசுது.
நான் தான் உங்க செம்பா.
செம்பா நீயா?
ஆமா முதலாளி.
என் கண்ணை என்னாலே நம்ப முடியல.
முன்ன விட தொப்ப ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு.
இது ராஜரகசியம், இதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். உங்க மாமா பெரிய புகழ்ந்தி இருக்காரா?
இருக்க தான் போயிருக்காரு முதலாளி. இந்த ஜென்மத்திலையும் டோர் டெலிவரி தானா உங்களுக்கு?
ஆமா சிம்பா, என்ன பண்ணுறது?
வந்த வேலையை பாருங்க.
சரி, நான் அப்புறம் பார்க்குறேன். பாய்.
பாய் பாய் முதலாளி.
வீட்டில் யாரும் இல்லையா?
இல்லைன்னா என்ன போயிடுவியா?
வீட்டில் யாரும் இல்லையா?
உள்ள வந்து உட்கார்றா.
எதுவும் தெரியாத மாதிரி வந்து நிற்கிறா பாரு. ஏய், வீட்டில் யாரும் இல்லை?
ஏன் என்னை பார்த்தா ஆளா தெரியலையா?
சரி, அப்பா எங்க?
அப்பா கடைக்கு போயிருக்காரு. ஏன் இப்போ உனக்கு என்ன வேணும்?
அதுவா, அப்பா இந்த ஸ்வீட்டை கொடுக்க சொன்னாரு. இந்தா.
என்னது ஸ்வீட்டா?
ஆமாம் ஆமாம், ஸ்வீட்டு தான். ஏன்னு கேட்க மாட்டேன் ஸ்வீட்டு?
எனக்கு தெரியுமே.
என்னது தெரியுமா? என்ன சொல்லலாம்?
ஸ்வீட் எதுக்கு, சாப்பிட்றதுக்கு தானே?
எங்கள் அப்பா மாதிரி கிரிஞ்சு காமெடி எடுக்காது.
சரி சரி வரேன் இரு. இந்தா புடி.
என்ன நம்மளுது மாதிரி இருக்கு?
இதை எடுத்துட்டு போய் உங்க அப்பா கிட்ட கொடு, சரியா?
ம் சரி. ஏன் இந்த ஸ்வீட்டு?
எதுக்கு, சாப்பிட தானே?
ஐயோ, எங்கள் அப்பா மாதிரி கிரிஞ்சு காமெடி பண்ணாது.
சரி சரி கோவப்படாத.
இது எதுக்கு?
இது உங்க அப்பா கிட்ட கூட அவர் சொல்லுவாரு.
சரி, நான் வரேன், பாய்.
கிளம்பு, காற்று வரட்டும்.
ஏய், வெண்பா எங்க?
அதை நான் கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
என்னது, வெண்பா கடைக்கு போகுமா?
அது கடைக்கும் போவும் உன் உயிரையும் எடுக்கும்.
உயிர் உங்களோடது தேவி.
அது யாரு தேவி?
நீ மட்டும் ஸ்வீட்டு கிட்ட ஏன் சொல்லல? நானும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி போ.
வரட்டா? இன்னும் ஒரே இருட்டா இருக்கு. சரி போவோம். அப்பா கிட்ட எதுக்கு ஸ்வீட்டு கேட்டா ஏன்னு சொல்ல மாட்டாரு. அவகிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டா. இப்போ நான் யாருக்கிட்ட தான் கேட்பேன்? அட போடா. ஏ, நீ அட்டை பொறுக்கி, உங்க அப்பா குப்பை பொறுக்கி.
அங்கே பாருடா. ஏ சரி வாடா பார்ப்போம்.
சரி வாடா போலாம்.
இப்போ அவனை எப்படி கலாய்க்கிறேன் பாரு. ஹல்க் சி பல்க். ஐயோ தலைவா, என்னாச்சு? எதுக்கு இங்கே உக்காந்துக்கிற?
அதுவா, சரி உட்காருங்க சொல்கிறேன்.
சரி
என்ன தலைவா என்னாச்சு?
அதுவா?
என்ன ஃப்ளாஷ்பேக்கா?
ஆமாம், மேலே பாருங்க.
டேய் பப்ளு, இதுல ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு. உன்னை உங்க பெரிய மாமாட்ட கொடுத்துரு.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
ஸ்வீட் தான்டா ஸ்பெஷலு.
போயிட்டு வரேன்.
ஆமா, உங்க மாமா பேர் என்ன?
பெரிய புகழேந்தி.
உங்க மாமா கிட்ட கொடுக்க போவல்ல, இப்போ உங்க மாமா என்ன சொல்றாரோ அதை என்கிட்ட வந்து சொல்லு.
நான் போய் வரேன் குந்தவை.
கிளம்பு கிளம்பு.
பாய். இதான் தலைவா ஆச்சி.
இப்போ உனக்கு ஸ்வீட் எதுக்கு செஞ்சாங்கன்னு தெரியணும், அவ்வளோதானே?
ஆமா தலைவா.
வா தலைவா நான் சொல்கிறேன்.
ஆமா தலைவா, நம்ம எங்க போறோம்?
சொன்னா பயப்படக்கூடாது.
என்னை பத்தி நிறைய பேர் பயப்படுவாங்க, நான் பயப்பட மாட்டேன்.
ஆஹா, மாங்காய் அடிக்க போகிறோம்.
மாங்காவா?
மாட்டினான்டா மாடுசாமி. சரி வாங்க நண்பர்களே போகலாம்.
ஆமா, ஸ்வீட் எதுக்குன்னு கேட்டால் மாங்காய் அடிக்க கூப்பிட்றானுங்க. சரி, மாங்காய் தான் முக்கியம்.